இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: விண்ணக இறைவனின் சாட்சிகளாவோம். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 16, இறை சொற்றொடர்கள் 15 முதல் 20 முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்ற பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இயேசு விண்ணகம் சென்று எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் என்று நாம் நம்பிக்கை அறிக்கையில் அறிக்கையிடுகிறோம். இந்த நாள் நற்செய்தியை பறைசாற்றவும் கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக வாழவும் நம்மை அழைக்கிறது. இயேசு விண்ணேறி சென்ற இடத்திற்கு நாமும் செல்வோம் எனும் நம்பிக்கையையும் இந்நாள் நமக்கு தருகிறது. விண்ணேற்று அடைவதற்கு முன் இயேசு தம் சீடர்களுக்கு உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்னும் இறுதி அறிவுரையை வழங்குகிறார். இயேசு தம் சீடர்களுக்கு வழங்கிய இறுதி கட்டளையும் இதுதான். இயேசு நற்செய்தி பணி உலகெங்கும் எடுத்து செல்லப்பட வேண்டும். உலக மக்கள் அனைவரும் நற்செய்தி பெற வேண்டும். நற்செய்தி பணி நில வரையறையும் கால வரையறையும் கடந்து ஆற்றப்பட வேண்டும். இதற்காகத்தான் இயேசு சீடர்களை தேர்ந்தெடுத்தார். அவர்களுக்கு பயிற்சி அளித்தார். தமது பணியை முடித்து கொண்ட இயேசு இனி சீடர்கள் வழியாக அப்பணி தொடர வேண்டும் என்று விரும்புகிறார். அதை ஒரு கட்டளையாகவே சீடர்களுக்கு அளிக்கிறார். இயேசு பணித்தவாறே சீடர்களும் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி பறைசாற்றினர். நற்செய்தியை பறைசாற்றுதல் என்பது இயேசுவின் பணி தொடர்வதற்கான அடிப்படை கூற்று. நற்செய்தி அனைத்து மக்களுக்கும் அனைத்து சூழல்களாலும் அறிவிக்கப்பட வேண்டும். இன்று நற்செய்தியை யார் பறைசாற்றுவது? எப்படி பறைசாற்றுவது? நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது திருமுழுக்கு பெற்ற நம் ஒவ்வொருவரின் கடமை. சொல்லப்போனால் திருத்தூதர் பவுல் சொல்வது போல, இது நம்மீது சுமத்தப்பட்ட பணி. இது ஒரு கடினமான பணியும் கூட. ஆனால் கிறிஸ்துவுக்காக மேற்கொள்ளும் போது நிறைவான மகிழ்ச்சியும் மன நிறைவும் எப்போதும் உண்டு. வார்த்தை வடிவில் பறைசாற்றப்படும் நற்செய்தியை காட்டிலும் வாழ்க்கையால் உணர்த்தப்படும் நற்செய்தி அறிவிப்பு பணி இன்னும் நீடித்த ஆழமான தாக்கங்களை உருவாக்கும்.
அசிசி நகர் புனித பிரான்சிஸ் ஒரு நாள் ஒரு இளம் துறவியை அழைத்து, வாருங்கள், நாம் ஊருக்குள் சென்று போதித்துவிட்டு வருவோம் என்று கூறி உடன் அழைத்து சென்றார். அன்று முழுவதும் அவ் இளையவரும் பிரான்சிஸும் ஊருக்குள் பிறரன்பு பணிகள் பல செய்தன. மாலையில் அவர்கள் வீடு திரும்பிய வேளையில் இளையவர், போதிப்பதற்காகத்தானே ஊருக்குள் சென்றோம், இப்போது போதிக்காமலேயே திரும்புகிறோமே என்று தன் உள்ள குமுறலை வெளியிட்டார். நாம் தேவையான அளவு இன்று போதித்து விட்டோம், நமது செயல்கள் வார்த்தைகளை விட வல்லமை மிக்கவை என்று அந்த இளையவருக்கு தெளிவுபடுத்தினார் புனித பிரான்சிஸ். புனித தோமா, புனித சவேரியா, புனித அன்னை தெரசா, புனித அருளானந்த, புனித தேவசகாயம், இறை ஊழியர் பரதேசி பீட்டர், கப்புச்சின் சபையின் இறை ஊழியர் ஜான் பீட்டர் போன்றோர் தங்கள் வாழ்வால் போதித்த நற்செய்தியை இவ்வுலகில் பெரும் மாற்றங்களை உருவாக்கியுள்ளன என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் உயிர்த்த கிறிஸ்துவின் சாட்சியாக வாழ்கின்றேனா? உயிர்த்த கிறிஸ்து விரும்பும் நற்செய்தி பணியை ஆர்வமாக செயல்படுத்துகின்றேனா? இயேசுவின் சீடத்துவ பணியை உள்ளன்போடு செய்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உயிர்த்த கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழவும், அவர் விரும்புகின்ற நற்செய்தி பணியை ஆர்வமாக செயல்படுத்தவும், இயேசுவின் சீடத்துவ பணியை உள்ளன்போடு நிறைவேற்றவும் வரம் தாரும். ஆமீன்.